வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்ட்டுங்க. ஒரு 1000 சதுரடி உள்கட்டமைப்பு, கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து ஒரு 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாங்க. சரிங்களா? வாங்க நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். கார் பார்க்கிங்கோட வருது வீடு. ஃபுல்லி ஃபர்னிஷ்டுங்க. இந்த மாதிரி வருதுங்க. ஒரு 30 அடி ரோடு வருதுங்க. இந்த மாதிரி வந்துடுது. 30 அடி ரோடு. கழிவு நீர் வாய்க்கால்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க. இந்த மாதிரி கார் பார்க்கிங் வந்துடுது. பெரிய கார் பார்க்கிங். தாராளமாக இன்னோவா காரை ஏற்றி பார்க் பண்ணலாம். இதில் ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுது ஸ்டெப்ஸுக்கு கீழே. இந்த தெரியுதுங்களா? இது வந்து ஜென்ரல் டாய்லெட்டு இப்படி வருது. வாஷிங் மிஷினுக்கு இந்த மாதிரி ஏரியா கொடுத்துட்றாங்க. வாஷிங் மிஷின் இதில் வச்சுக்கலாம். இப்படி வருதுங்க கார் பார்க்கிங். நல்லா பெரிய கார் பார்க்கிங். 250 சதுரடி குறையாது. போர் இருந்தால் இருக்குது. ஒரு 300 அடி போர். தண்ணி நல்லா இருக்குங்க. இதாக இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சேஃப்டி கேட்லாம் அழகாக போட்டிருக்காங்க. நல்லா தெரியுதுங்களா? சேஃப்டி கேட்டு. சேஃப்டி கேட்டு தேக்கில் டோர் நல்லா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. மேலே லேம்பெல்லாம் எல்இடி அழகாக போட்டிருக்காங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு. இந்தாருங்க டோர் பாருங்கள். இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸில் இதில் நம்பர் லாக்குங்க. நம்ம நம்பர் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துடும். இதில் நம்பர்ஸ் வரும். அந்த இதில் நம்ம லாக்கை வந்து பாஸ்வேர்டை போட்டோம்னா டோர் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி தேக்கில் அழகாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க ஹாலு. ஹால் பெரிய ஹால், 200 சதுரடிக்கு மேலேயே இருக்கும். இந்த மாதிரி வருது பாருங்கள்.
மேலே அலங்கார விளக்கு, ஃபேனு எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சோஃபாலாம் வந்துடுது. டிவி ஷோகேஸ் இந்த மாதிரி வந்துடுது. பூஜா ரூமு கிழக்கு பார்த்து இப்படி இருக்குது. இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. கிச்சன் இப்படி வருது. ஒரு 100லேருந்து 120 சதுரடி குறையாத ஒரு கிச்சன் அது இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் டைல்ஸ்லேயே போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் தான் பாருங்கள். எல்லாம் நேர்த்தி அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. இது மோட்டருக்கான பேனலில் இது மேலே சீலிங்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. 2 BHKங்க, 2 பெட்ரூம் உள்ள வீடு இது. பாருங்கள், பெட்டு இந்த மாதிரி வந்துடுது. எல்லாமே 150 சதுரடி குறையாத பெட்ரூமுங்க. ஃபேனு, அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாட்டர் ஹீட்ரு இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது. பூரா கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. கீழேயும் கபோர்டு இருக்குது. இந்த மாதிரி ட்ரா மாதிரி கொடுத்துருக்காங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. மேலே அந்த டாய்லெட் மேலே பெரிய மச்சு, அது ஃபுல்லாக மேலே உள்ள திங்ஸ் வச்சுக்கலாம். அந்த இது அளவுக்கு பாத்ரூம், லெட்டின் அண்ட் பாத்ரூம் அளவுக்கு மேலே அந்த மச்சு இருக்குது. அதில் ஃபுல்லாக திங்ஸ் வச்சுக்கலாம். அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைட்டை ஒட்டி அந்த ஓப்பனர் அந்த மாதிரி இருக்குது. இந்த இருங்க காட்டுறேன், தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக திங்ஸ் வச்சுக்கலாம் உள்ளே. பெரிய மச்சு இது வந்து இந்த மாதிரி வந்துடுது.
இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. அதில் என்ன வேலைகள் இருக்குது, அந்த குழாயை எடுத்து இதில் ஃபிட் பண்ணுவாங்க. தெரியுதா? இந்த மாதிரி வருது. பூ டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே சூரிய வெளிச்சம் வர்றதுக்காக மேலே ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எப்பொழுதும் இந்த இடம் வெளிச்சமாக இருக்கும். இப்போ இது இன்னொரு பெட்ரூமு பாருங்கள். இதுவும் 150 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமு. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே லைட்டிங்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேன் வந்துடுது, பெட்டு, கட்டில் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள், நல்லா நேர்த்தி அழகாக இருக்குது. அட்டாச்சில் லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. சுற்றி வீட்டை சுற்றி 1.5 அடி இடம் விட்டுருக்காங்க. சரிங்களா? மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி வந்துடுது. கார் பார்க்கிங்லேருந்து மேலே கூலிங் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஹெட்ரூம் ஸ்பேஸு பாருங்கள். மேலே ஒரு குழாய் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய மாடிங்க. மேலே ஒரு 1000 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க்கு. ஏரியா பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தான். ஃபுல்லாக வீடுகள் தான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி வருது. பார்த்தீங்களா? ஒரு அருமையான பகுதிங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபு. இந்த மாதிரி வீடு அமைப்பு, இந்த கரைச்சல் இருக்காது. இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. நல்ல வீடு இந்த வீடு. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த வீடு. கார் பார்க்கிங் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது. கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த மாதிரி வருது பாருங்கள்.
இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். விலை வந்து பேசிக்கலாங்க, பேசிக்கலாம், பேசி சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.